வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். தமிழ்நாட்டில் குழந்தைகளுக்கும் சிறுவர்களுக்கும் தட்டம்மை ரூபெல்லா தடுப்பு ஊசி முகாம்கள் இப்போது நடத்தப்பட்டு வருகின்றன. இந்த தடுப்பு ஊசிகள் குழந்தைகளுக்கு தேவையில்லை என்று சமூக வலைதளங்களில் ஒரு பிரச்சாரம் முன்னெடுக்கப்படுகிறது. சில ஏடுகளும் கட்டுரைகள் எழுதி கொண்டு இருக்கின்றன. மனித வாழ்வில் மருத்துவ விஞ்ஞானத்தின் பங்களிப்பை நாம் ஒதுக்கிவிட முடியாது. மருத்துவ விஞ்ஞானத்தை பன்னாட்டு கம்பெனிகள் மக்களுக்கு எதிராக சுரண்டலுக்கு பயன்படுத்துவதை எதிர்ப்பது என்பது வேறு, ஆனால் மருத்துவ விஞ்ஞானத்தையே எதிர்ப்பது என்பது வேறு. பெரியம்மை நோய்க்கு சிகிச்சையே செய்யக்கூடாது என்று நம்பிக்கொண்டிருந்த சமூகம் எது? அதற்கு பிறகு அதற்கு மருந்து கண்டுபிடிக்கப்பட்டு மக்கள் இயக்கமாக பரப்பப்பட்டு அந்த நோய் ஒழிக்கப்பட்டது. போலியோ தடுப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு போலியோ நோய் இல்லாமல் ஒழிக்கப்பட்டு இருக்கிறது. மலேரியாவுக்கு, டெங்கு காய்ச்சலுக்கு, இப்படி ஒவ்வொன்றுக்கும் மருத்துவ விஞ்ஞானம்தான் மக்களை காப்பாற்றி வந்திருக்கிறது. ஒரு பக்கம் மக்களுடைய உயிரோடு விளையாடி கொண்டிருக்கின்ற சுற்றுப்புற சூழல் ஆபத்துகள் நிறைந்து இருப்பதையும் நாம் பேசிக்கொண்டு இருக்கிறோம். அந்த சுற்றுப்புற சூழல்களில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மனித உடல்கள் தங்களுக்கு தாங்களே நோய் எதிர்ப்பு சக்திகளையும் வளர்த்து கொண்டிருக்கும் என்ற வாதத்தை முன்வைப்பது எந்த வகையில் நியாயம் என்பதை இந்த தடுப்பு ஊசி போடக்கூடாது என்று சொல்லுபவர்களிடம் நாம் கேட்க வேண்டி இருக்கிறது. குழந்தைகளுக்கு இன்றைக்கு பல்வேறு தடுப்பு ஊசிகள் தேவைப்படுகின்றன. அவர்களின் எதிர்கால நலனுக்கு அது தேவையானது. எனவே தடுப்பு ஊசிகள் வேண்டாம் என்ற கருத்து மக்களுக்கு இழைக்கின்ற மகத்தான துரோகமாகிவிடும். அறிவியலை முழுமையாக புறந்தள்ளிவிட்டு ஒரு சமூகம் இன்றைய சூழலில் முன்னேறி முடியாது, வாழவும் முடியாது. சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.